உலகத்துல நம்ம கிட்ட வந்து போகாத ஆளே கிடையாது அதுக்கு முன்னாடி நிறைய கெராஜ் வரும் இப்போ கெராஜே வரது இல்ல ஏன்னா பொம்மையாட்டி எல்லாம் வீட்டுல இருப்பாங்க ஆம்பளைக்கு வேலைக்கு போவாங்க சம்பளம் வாங்கிட்டு வரும்போது வயலே மாறிக்கிடுவோம் இப்ப எல்லாம் பொம்மையாட்டிக்கெல்லாம் கம்பெனி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க

இந்த இரவுல பர்மாத்திர நேர காடி காடி பொத்து பண்ணா போய் மோர் எடுத்து கொண்டு வருமா யா மை சளி புடி சாவுதுடா மோர் குடிக்கவேcaria பன பன வாங்கி வந்தா வாங்கி அது குடு யா கோயிலானு ஓகாய் சப்பிங்கறப்ப யாரியாவா பாபா உனக்காக கூலிக்க பெட்டி செவனப்பு மிரண்டா மாசா

ونل <silence> <silence> <silence>

பேக பாடிக்க போறன்னு சொல்லித்தேன் வாட்டர் தண்ணி எடுத்துட்டு வந்து செஞ்சோம் அதை ஓடி விடுத்துறாங்க

કેપિયા એય નેરાડી કેપિયા નેરાડી ની તીત કેપિયા તારા તારા એ તોરમાટા

வரக்கூடாது வேஷத்துல வந்து ரொம்ப துபமா ஆகிப்படும் சனாரி கூடுவேன் இன்னும் ஒரு மணி நேரம் எங்க கதையை பார்த்தோன்னா நீ பேசவே மாதிரி ஆகிட்டு வரது காலையில மிஞ்சு கூட மிஞ்சாது மட்டும் உரி விடுவோம்

ரெண்டு <laughs> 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 <laughs>